பே பேச வேண்டும் பெண்மையங்கும்ட நீ கண்மையங்கும்ான் வர நான் வர அங்கங்கு வாலிபம் பொங்கிட பொங்கிட அங்கங்கள் யாவிடும் தங்கிட தங்கிட தோள்களில் சாய்ந்திட கண்ணனை நீ வர காத்திருந்தேன் ஜன்னலில் பார்த்திருந்தேன் கண்விழி தாமரை பூத்திருந்தேன் என் முடல் வேர்த்துிருந்தேன் ஒரு ஒரு ராத்திரி வேளையிலும் மன்னவன் ஞபகமே தர்ப்பனை மேடையில் கண்டிருந்தேன் வண்ணத நாடகமேந்தி பகல் கன்னிமையில் முன்னருகி கண்மணி நீ வர காத்திர்ந்தேன் ஜென்னல் பாத்திர்ந்தேன் கண்விழி தாமரை பூத்திருந்தேன்